ஓகே ரொம்ப சந்தோஷம் மகிழ்ச்சி இவ்வளோ பெரிய ஈவெண்ட் பரியேறும் பெருமாளில் நான் ஒரு ப்ரொடியூசராக ஆரம்பித்தேன் அப்போ பார்த்த மாரி செல்லுராஜ் இப்போ அப்படியே வேறு மாதிரி மாறியிருக்கோம் என் ரொம்ப சந்தோஷம் மாரியோட வளர்ச்சி அண்டு ஸோ இந்த மாதிரி ஒரு நிகழ்வு மாரிக்காக மாரியோடய படத்துக்காக திரும்பவும் நீளம் மூலமாக நடக்கிறதுல வந்து நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன் வாழ்த்துக்கள் மாறி தேங்க்யூ அதித்தி அதித்தி வி மேட் பாம்பே அண்ட் யூஸா காலா பேக் டு பேக் ரைட் ஸோ அதித்தி ஷி இஸ் மை ஃபேன் தட் இஸ் வை ஷீ வாட்ஸ் டு ஒர்க் வித் மீ ஷீ வாட்ஸ் டு மேக் அப் மூவிஸ் அண்ட் சோஷியல் என்ன சொல்கிறது சமூக அரசியல் அடிப்படையாக இருக்கிற திரைப்படங்களை என் கூட சேர்ந்து படையெடுக்கணுன்ட்டு தமிழ்நாட்டில் நிறைய பேர் வந்தாங்களான்னு தெரியாது பட் அண்ட் பாம்பேலின் ஷீல் கம் அண்ட் ஷீ கேம் ஃபார் மீ அண்ட் மை தாட் வாட் ஐ பிலீவ் ஃபிலாசபி அண்ட் தேங்க்யூ தேங்க்யூ அதித்தி ஸோ வண்டர்ஃபுல் வி லாட் அண்ட் வி ஹவ் டு டூ லாட் அண்ட் தேங்க் யூ சமீர் சார் அண்ட் பிரமோத் ரொம்ப நன்றி பிரமோதுக்கு வந்து சீனிவாசன் வந்து ஸோ நாரனு நினைக்கிறேன் இல்லை உங்களை இன்ட்ரோடியூஸ் பண்ணுது ஆ ஸோ சீனிவாசன் மூலமாக நான் உங்களை வந்து மீட் பண்ணேன் அண்ட் பிரமோத் தான் ஐ மேட் அ சமீர் சார் அண்ட் சமீர் சார் யூ பிலீவ்ட் மீ அண்டு என்ன என்ன விஷயம் நான் சொல்ல விரும்புகிறேன்னா அண்ட் சமீர் சார் சமீர் சாருக்கும் நான் என்ன யோசிக்கிறேனோ அண்டு நான் என்ன பிலீவ் பண்ணுறேனோ இந்த சோஷியோ பாலிட்டிக்ஸை ஈ அண்டர்ஸ்டாண்ட் மீ இ அண்டர்ஸ்டுட் அண்ட் தட் இஸ் ஒய் ஈ வாட்ஸ் டு சப்போர்ட் மீ அதுதான் வந்து ரொம்ப முக்கியமானதாக நான் வந்து நினைக்கிறேன் அண்ட் ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ சமீர் சார் అండ్ ఎంటైర్ అప్లాస్ టీమ్ అండ్ సునీల్ యువ సచ్ ఎ స్వీట్ బాయ్ మ్యామ్ స్వీట్ మ్యాన్ ఆల్వేస్ నో యూ హ్ అడ్ ఆఫ్ పాజిటివిటీ అండ్ సచ్ థ్యాంక్ యూ థ్యాంక్ యూ యూ సపోర్ట్ ఇస్ వండర్ఫుల్ అమేజింగ్ థ్యాంక్ యూ అండ్ ప్రసూన్ అండ్ ఊర్ ఇన్వాల్వ్డ్ ఎవరి వన్ ఫ్రమ్ అప్లాస్ And uh, we've been doing. Uh, uh, we already, uh, already we finished two movies and we need to do a lot. Uh, thanks for your support. Thanks for believe me. And, uh, and also this movie, no, uh, we quoted on budget, but uh, little more uh, budget. But you <laughs> never asked me. You never texted me. You nothing. Uh, thank you. You believe me a lot. And uh, after uh, saw the Bison, no, you sent us uh, some uh, message and the uh, film out. Awesome and amazing, you just felt like, no, very emotional. And uh, that time, no, uh, that time I got, okay, fine, <laughs> he spends money, and he loved the movie, right? That is enough.: <laughs> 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 Thank you, thank you Sami sir And Romba, Sands Marke. எனக்கு தெரியல நான் ஏன் படம் எடுக்க வந்தேன்னா அதுக்கு எனக்கு பல காரணங்கள் இருக்குது பல யோசனைகள் இருந்தது அந்த யோசனை மூலமாக தான் நான் படம் எடுக்க வந்தேன் ஆனால் நான் எடுக்க வந்ததுக்கப்புறம் இப்போ என்ன மாதிரி யோசிக்கிற நிறைய பேர் இருக்கிறாங்க இருப்பாங்க அப்படின்னு தெரியும் அப்படி தான் நான் மாரிசல்ராஜை வந்து ஃபஸ்ட் டைம் வந்து நான் பார்த்தேன் சார் தான் மாரிசல்ராஜ் என்கிட்ட அனுப்பிச்சு வச்சாரு மாரிசல்ராஜ் வந்து மெட்ராஸ் என்னுடைய மெட்ராஸ் திரைப்படத்து மேலே மாரிக்கு விமர்சனம் இருக்குதுன்னு தான் சொல்லியே எனக்கு அனுப்பிச்சார் மாறிக்கு வந்து இந்த படத்து மேலே ஒரு விமர்சனம் இருக்குது அதனால் நீங்கள் அவங்ககிட்ட பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அமிச்சார் அங்கே அப்படி தான் வந்து மாறி நான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து நான் வந்து மீட் பண்ணேன் மாரியை எனக்கு என்ன பிரச்சனைனா மாறி நான் ஃபஸ்ட் டைம் பார்த்தேன்ல இன்னுமே அப்படியே பார்த்துட்டு இருக்கிறேன் ஆனால் மாரி வளர்ந்துட்டான் மாரி நிறைய படம் பண்ணிட்டான் அண்ட் மாரிக்கு வந்து அந்த ஃபிலிம் இண்டஸ்ட்ரிலையும் சரி ஒரு ஒரு பொசிஷன் கிடச்சிருக்கு பட் ஆனால் நான் என்ன பார்க்குறேன்னா வந்து திரும்பவும் நான் வந்து அதே பழைய மாதிரியே பார்க்குறேன்னா அது வந்து எனக்கு சம்டைம்ஸ் வந்து இதே இந்த மாதிரி அவன் அந்த மாதிரி ஆச்சு அப்படிலாம் நான் வந்து யோசிக்க ஆரம்பிச்சிடறேன் ஸோ அது என்னுடைய ஃபால்ட்டு தான் அது நான் அதை புரிஞ்சுப்பேன் ஏன்னா நான் எப்பவுமே வந்து என்ன சொல்கிறது மனுஷங்களை தவிர வேறு எதுவும் நம்புகிற ஆள் கிடையாது நான் மனிதர்கள் மட்டுமே நம்பி நான் இருக்கிறேன் நான் ஸோ அந்த மனிதர்கள நம்புகிறப்போ இருந்து எனக்கு என்ன கிடைக்கிதோ அது வந்து திரும்ப கிடைக்கலனா நான் கொஞ்சம் அப்படியே அடி டைலூட் ஆகிடும் அப்படியே கொஞ்சம் யோசிப்பேன் அடி அந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து மாரிக்கிட்ட நான் எதிர்பார்த்துருக்குறேன் பட் ஆனால் மாரியை நான் எங்கே வைக்கிறேன்னா மாரியோட கோவத்தை வந்து ஆர்ட்டாக மாத்துறான்ல ஸோ அது வந்து ரொம்ப முக்கியமானதாக நான் வந்து பார்க்குறேன் பைசன் படத்தை வந்து நான் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் நான் வந்து அவன்கிட்ட பெருசாக இப்போ வரைக்கும் நான் சொல்ல எனக்கு சில குறைகள் இருந்தது நான் அதை அவன்கிட்ட நான் வந்து சொன்னேன் ஸோ இதெல்லாம் இருக்குது இப்படி இருக்குது இதை பண்ணலாம் சரி பண்ணலாம் அப்படின்னு சொன்னேன் பட் என்ன நான் அந்த படத்தை பார்த்து வேந்தன்னா ஒரு திரைப்படத்தை அதோடய மொழியை கையாள்ற லாவகம் வந்து ஒரு அஞ்சாவது படத்தில் வந்து பயங்கரமாக மாறிக்கி வந்திருக்கிறத வந்து நான் வந்து நான் பார்த்தேனானே ஐ ஃபீல் லைக்னோ அவனு அந்த அந்த காம்போசிஷன் அந்த கேரக்டரை நிற்க வச்சுது சஜஷன் ஷார்ட்டை அவன் கட் பண்ணது சில இடங்களில் கட் பண்ணது அப்புறம் வந்து அந்த லேண்டை அந்த லேண்ட்ஸ்கேப்பை திருப்பி திருப்பி நமக்கு காட்டினாலுமே அந்த லேண்ட்ஸ்கேப் கூட நமக்கு ஒரு ரிலேஷன்ஷிப்பை வந்து க்ரியேட் பண்ணுறது அந்த சினி சினிமா மொழியோடைய அடர்த்தியை வந்து நம்மக்கிட்ட வந்து அப்படியே தள்ளிக்கிட்டே இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மொழி மேலே ஒரு காத்திரமான ஒரு ஒரு அஃபெக்ஷன் இருக்கிற ஒரு ஆர்டிஸ்டால் மட்டும்தான் இது தொடர்ந்து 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 அதுக்குள்ளே போவே முடியும் இப்போ நான்லாம் வந்து அட்டக்கத்தையும் நான் ஒரு படம் பண்ணேன் அதுக்கப்புறம் திரும்ப என் லைஃப்க்கு நான் இன்னும் போவே இல்லை நான் திரும்ப போகணும் போகணும்னு நினைப்பேன் ஆனால் எனக்கு என்ன போகலாம்னு தடுக்குதுன்னா நான் நம்புகிற தத்துவங்களும் அப்புறம் நான் ஒரு ஆர்ட்டிஸ்டாக ஒரு அறுப எல்லைக்குள்ளே வந்து நுழைஞ்சு நான் வந்து என்னை எக்ஸ்ப்ளோர் பண்ண ட்ரை பண்ணிட்டே இருக்கிறேன்னா அதனால் என்னை வந்து என்னென்னா திரும்பவும் ஒரு ஒரு ரஞ்சித்தோட லைஃபுக்குள்ளே போயிட்டு நிற்கிறதுக்கே எனக்கு வந்து பிடிக்கவே இல்லை அது என்ன என்னை வந்து நான் வந்து வெளியே வந்துட்டேன் பட் எனக்கு வந்து ஃபஸ்ட்டு மாறி மேலே ஒரு விமர்சனம் இருந்தது ஏன் மாறி தொடர்ந்து இதையே பண்ணிட்டுருக்கான் மாறி ஏன் இதையே பேசிகிட்டே இருக்க அதாவது என்னென்னா ஒரே லைஃபே காட்டிகிட்டே இருக்கிறான் ஒரே லைஃபே காட்டிகிட்டே இருக்கிறான் அப்படின்னு எனக்கு தோன்றப்போ வந்து மாறியோட சில இன்டர்வியூவும் நான் வந்து கே நான் கேட்பேன் அப்படி கேட்குறப்போ மாறி சொல்கிறது தான் பல கதைகள் சொல்லப்படாத கதைகள் இருக்குது அவனுடைய வாழ்க்கையில் அப்படின்ற பல என்ன சொல்றது எமோஷனலான இடங்கள் இருக்கு பல துண்டு துண்டு கதைகள் இருக்கு அப்படின்னு சொல்றப்போ இது எல்லாத்தையும் வந்து ஒரு ஆர்டிஸ்ட் வந்து சொல்லிகிட்டே இருக்கணுமானோ எனக்கு தோணும் ஏன்னா ஆர்ட்ன்றது வந்து ஒரு சமயத்துக்கு அப்புறம் அப்படியே இன்டர்பியர் என்ன சொல்றது அப்படியே வளர்ந்து வேற ஒன்றா மாறி அப்படி போகணும்ல அப்படிதான் நான் வந்து யோசிப்பேன் பட் ஏன் மாறி வந்து ஒரே இடத்துல நிற்கிற மாதிரி எனக்கு தோணிகிட்டே இருக்கும் பட் ஆனால் மாறி அந்த ஒரு இடத்துல இல்லை தன்னுடைய உலகத்தை வந்து பயங்கர பெருசாக மாற்றிட்டு இருக்கிறதா நான் வந்து ஃபீல் பண்றேன் ஆக்சுவலி என்னன்னா ஃபர்ஸ்ட் மாரிசெல்வராஜுக்கு கிடைச்ச அந்த பரிகரம் பெருமாள் இப்போ பைசனுடைய வேர்ல்டை நம்ம பார்க்குறப்போ பைசனோட வேர்ல்டு வந்து பயங்கர எக்ஸ்பேண்ட் ஆகிருக்கு அந்த எக்ஸ்பேண்ட் ஆகிருக்கிறதுல வந்து அந்த விஷுவல் லாங்குவேஜ் வந்து பயங்கரமாக எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது ஐ ஃபெல்ட் நான் வந்து அந்த விஷுவல் லாங்குவேஜுக்குள்ளே தான் நான் வந்து மாட்டிக்கிட்டேன் பீங் ஆர்டிஸ்ட் எனக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது எனக்கு படம் பார்த்துட்டு வந்து பிடிச்சிருக்கு பிடிக்கலன்னு சொல்கிறத விட எனக்கு என்னென்னா எனக்கு எவ்வளவு அந்த படம் என்னை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது அப்படின்றத நான் பார்ப்பேன் இன்ஃப்ளயன்ஸ் மீன்ஸ் வந்து அது என்னை கொண்டாட்டமாக ஆக்குது சிரி சில படங்களை எனக்கு பயங்கரமாக பிடிக்கும் பட் ஆனால் அந்த படத்தை உடனே மறந்துடுவேன் ஒரு சில படங்கள் வந்து என்னால் பாதி கூட பார்க்க முடியாது பட் அந்த படம் எனக்கு ரொம்ப தூரமாக என் கூடவே ட்ராவல் பண்ணும் ஸோ அந்த மாதிரி தான் நான் வந்து சினிமாவை நான் பார்க்குறேன் சினிமான்றது வந்து சும்மா ஏதோ ஒரு ஒரு ஒர்க் ஆஃப் ஆர்ட்டாக நான் வந்து பரவலில் அது பயங்கரமான ஒரு ஒரு ஆர்டிஸ்டிக் ஒரு மீடியமாக நான் பார்க்குறேன் ஸோ அந்த மீடியம் மாறி இப்போ வந்து பயங்கரமாக அதுக்குள்ளே அதை கையாளுகிற ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறது தான் நான் வந்து பார்க்குறேன் அது பை பைசனில் வந்து பயங்கரமாக அது தெரியுது வாழ்த்துக்கள் மாதிரி ரொம்ப ரொம்ப சந்தோஷம் நான் மனசார உண்மையிலே வந்து நினச்ச வாழ்த்துகிறேன் நீ ஒரு நல்ல ஆர்டிஸ்ட் நீ ஒரு பெரிய நீ ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் அப்படின்னு நான் வந்து நான் நினைக்கிறேன் அண்டு எல்லாருக்கும் அப்படி தான் தோணுன்னு நான் நினைக்கிறேன் அண்டு இந்த படத்தில் நடித்த எல்லாருமே வந்து பயங்கரமாக நடிச்சிருந்தீங்க எல்லாருமே அந்த கேரக்டராகவே அப்படியே மாறி துரு வந்து துரு விக்ரம் பேர் போட்டிருந்தது என்னடா இது விக்ரம் பேர் காரணம் அப்படின்னு நான் வந்து யோசித்தேன் அண்டு துரு அப்படின்ற ஒரு பேர் எனக்கு விக்ரம் சார் பற்றி நான் வச்சிருந்தேதான் நான் சொல்லிக்கிறேன் எனக்கு நான் நான் என்னுடைய திரைப்படங்களில் நடித்த நிறைய நடிகர்களை பார்த்து பயங்கரமாக மறந்து போயிருக்கிறேன் எனக்கு வந்து ஆர்டிஸ்டோடு தான் நடிக்க எனக்கு வந்து பிடிக்கும் ஆர்டிஸ்ட் மீன்ஸ் வந்து நடிப்பை வந்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணுறவங்க கூட தான் வந்து என்னால் ஒர்க் பண்ணவே முடியும் அது வெறும் கம்ம ஒரு ஒரு தொழிலாகவோ இல்லை வியாபாரமோ எனக்கு அப்படி கூட நெருங்கவே முடியாது நான் பார்த்த பயங்கர எக்ஸ்ட்ராட்னரி ஆர்டிஸ்ட் ரெண்டு பேர் இருந்தாங்க அதில் ஒன்று வந்து இங்கே இருக்கார் அண்ணன் பசுபதி அண்ணா வந்து இருக்கார் நான் மறண்டு போயிருக்கேன் ஏன்னா பசுபதி அண்ணன் சொல்றாரு ஒரு இயக்குனர் என்ன சொல்கிறாரோ அதுதான் நான் செய்வேன்னு சொல்றாரு நான் வந்து நடித்து காட்ட மாட்டேன் பசுபதி அண்ணன் கிட்டே நான் இன்றைக்கி வரைக்கும் என்னுடைய கிட்ட நான் நடித்து காட்டினதே கிடையாது ஆனால் நான் என்ன சொல்லணும் ஒரு ஆர்டிஸ்டுக்கு ஒரு நடிகருக்கு ரொம்ப முக்கியமான ஒரு தன்மையே வந்து இயக்குனருக்கு என்ன வேணுன்றதை வந்து அவர் புரிஞ்சுக்கிட்டு தன்னுடைய உடல் மொழியில் கொண்டு வரணும் அப்படின்னு தான் நான் வந்து விரும்புவேன் ஸோ நான் நடித்து காட்டினா என்ன மாதிரி அவர் நடிச்சிருவார் பட் ஆனால் வந்து நான் அதனால் நான் நடிக்க நான் நடித்து காட்ட மாட்டேன் நான் நீங்களே பண்ணுங்கண்ணா நீங்களே பண்ணுங்கண்ணான்னு சொல்லுவேன் அண்டு வந்து அவர் சார்பாட்டா பரம்பரையில் வாத்தியாராக அவர் பண்ணது ரங்கன் வாத்தியாராக பண்ணது வந்து எக்ஸ்ட்ராட்னரி ஒர்க்கு அண்ட் அதை விட எனக்கு தங்களான்ல ஒரு பண்ணதை தான் நான் மறண்டு போனேன் நான் எப்படி ஒரு இப்படி இவரால அதை பண்ண முடிஞ்சதுன்னு சொல்லிட்டு அந்த பசுபதி ஆனால் நான் மறண்டு பார்க்குற ஒரு அதுக்கப்புறம் வந்து நான் மறண்டுதுனானா உண்மையிலே வந்து சியான் விக்ரம் சார் தான் வந்து எக்ஸ்டார்னரி ஆர்டிஸ்ட் அவரே எனக்கு தெரியல தங்களான் அவருக்கு எத்தனாவது படம் தெரியல எனக்கு ஒரு ஆறாவது படம் அப்படின்னு நான் நினைக்கிறேன் பட் அவருக்கு எத்தனாவது படம் தெரியல நான் அவர்கிட்ட கேட்டேன் நீங்கள் எதுக்கு இவ்வளோ கஷ்டப்படணும் இவ்வளவு வருஷத்துக்கு அப்புறம் இத்தனை படம் நடித்ததுக்கப்புறம் நீங்கள் எதுக்கு இவ்வளவு உடல் உழைப்பு தரணும் அப்படின்னு நான் கேட்டேன் நான் எது உங்களை வந்து ட்ரை ட்ரைவ் பண்ணுது எது உங்களை வந்து தூண்டுது எங்கது வந்து உங்களை வந்து புஷ் பண்ணுது நீங்கள் இப்படி நடிக்கணும்னு சொல்லிட்டு உங்களை எது வந்து உங்களை சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு நான் அவர்கிட்ட நான் கேட்டேன் அப்போ அவர் வந்து அப்படி இல்லை ஆக்டிங் பற்றி அப்படியெல்லாம் பயங்கரமா சொன்னார் பட் ஆனால் எனக்கு என்ன தோணுச்சுன்னா தங்கலான் படத்துக்கு அப்புறம் வந்து அவருக்கு இந்த சமூகம் தர வேண்டிய ஒரு மரியாதையை தந்துதா அப்படின்னா வந்து நிச்சயமாக இல்லை அவருக்கு வந்து பெருசாக அங்கீகாரம் யாருமே தரல ஏன்னா ஒரு படம் வணிக ரீதியான வெற்றி இல்லை வெற்றி இல்லை அப்படின்ற இடத்தோட ஒரு நடிகனுடைய நடிப்பு நின்றுதா அப்படின்னா எனக்கு ஒரு பெரிய கேள்விக்கு இருந்தது அண்ட் தங்களான் படத்தில் அவர் நடித்தது வந்து எந்த விதத்திலையும் குறைவில்லாதது ஒருவேளை வந்து டிரெக்டராக நான் வந்து அந்த படத்தை கரெக்டாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது என்னுடைய மொழி வந்து சிக்கலாக இருந்திருக்கலாம் பட்டு அந்த தங்களான் கதாபாத்திரத்தில் சியான் விக்ரம் ஏற்று நடித்த அந்த உடல் மொழி இருக்குல்ல அது பயங்கர எக்ஸ்ட்ராடினரியான ஒரு ஒர்க்கு அதை பார்த்து மக்கள் ரசிச்சிருக்காங்க பயங்கர கொண்டாடி இருக்காங்க ஆனால் அதை ஏற்றுக்கொள்ளது அதாவது அதை அக்செப்ட் பண்ணி அதை வந்து பரிசளிப்பதற்கு இங்கே நிறைய மனத்தடைகள் இருக்குது அப்போ அந்த மனத்தடைகளை ஒவ்வொரு முறையும் அவருக்கு வந்து ஹர்ட் பண்ணியிருக்கோன்னு நான் நினைக்கிறேன் ஒவ்வொரு முறையும் அவரை வந்து குத்திருக்கும் நான் நினைக்கிறேன் அப்புறம் அவர் அதுதான் அவரை வந்து என்ன பண்ணுதுன்னா அவருக்கு வந்து ஒரு டிமாண்டை க்ரியேட் பண்ணிகிட்டே இருக்குது அவர் ஆர்டிஸ்ட்டாக இல்லைடா இப்போ அவனுங்க இதை ஏற்றுக்கலில்ல அப்போ வார் நெக்ஸ்ட்டு நான் இன்னொன்று பண்ணி அதை அவனுங்களை ஏற்றுக்க வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தன்னை வந்து ஒரு போராட்ட கருவியாக மாற்றி இருக்காரு அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஸோ அந்த அளவுக்கு அப்படி இருக்கிறதுனால தான் ஸோ அப்படி ஒரு ஆர்டிஸ்ட் நான் பார்த்து மிரண்டு போயிருக்கேன் ஸோ அப்படி ஒரு அவருடைய பையன் இவர் எப்படி பண்ணுவார் எனக்கு என்னென்னா அப்பா பயமாக நடிக்கிறாருன்னா பையன் அப்படி நடிக்கணும்னு அவசியம் இல்லை ஏன்னா வந்து திறமை என்பது வந்து பிறப்பின் அடிப்படையில் இல்லைன்னு நான் நம்புறவேன் திறமை என்பது வந்து அது வந்து என்ன சொல்கிறது நம்முடைய வசதி வாய்ப்புகளோடு சேர்ந்து வர்றது தான் அது அது வந்து ஒரு ப்ரி என்ன சொல்கிறது என்ன சொல்வது பிறப்பின் அடிப்படையில் உருவாகிறது கிடையாதுன்னு நான் நம்புகிறேன் பட் ஆனால் துருவாக இருக்கட்டும் இந்த படத்தில் நடித்த எல்லாருமே இருக்கட்டும் அண்ட் அவங்களுடைய ஆக்டிங் வந்து எக்ஸ்ட்ரானரியாக இருந்தது அண்ட் துருவோடைய அந்த ப்ரெசன்ஸு அவருடைய அந்த லுக்கு இது எல்லாமே வந்து என்னை வந்து ரொம்ப வேக்க வச்சுது துருவ நீங்கள் வந்து நீங்கள் மிக நீண்ட தூரம் போக போறீங்க உங்களுடைய பயணம் மிக நீண்ட பயணமாக இருக்க போகுது அண்ட் வந்து அந்த பயணத்தை வந்து அப்பா இன்னைக்கு வரல அவர் டெஃபினட்டாக அது வந்து நிச்சயமாக உங்களுக்கு வ அவர் அவர் வாழ்க்கையிலேருந்து நீங்கள் அதை வந்து கற்றுக்கிட்டு கற்றுப்பீங்க அப்படின்னு நான் நான் வந்து நம்புகிறேன் அண்ட் யூட் இட் வெரி ஃபண்டாஸ்டிக் ஒர்க் அண்டு அதே மாதிரி வந்து அனுப்பமா அண்ட் ரிஜிஷா அண்டு அண்ணன் பயங்கரமாக நினச்சிருக்காரு ஸோ இவங்க ரெண்டு கேரக்டர் வந்து வேறு லெவலில் பேசுகிற லால்சாரும் வந்து அண்டு பாண்டியராஜா கேரக்டரும் வந்து முக்கியமாக தென் ஒரு முக்கியமான கனெக்ஷன் இருக்குது டெஃபினட்டாக அதை பற்றி பேசுவாங்க அண்டு தேங்க்யூ மனத்தி கணேசனன்னா ரொம்ப ரொம்ப நன்றி நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து சப்போர்ட்டிவாக எங்கள் கூட இருந்து உங்களுடைய லைஃப்பை எங்கள் கூட ஷேர் பண்ணி எங்களை நம்பி எங்களோடு பயணித்ததுக்கு வந்து மிக்க மிக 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 நன்றி அண்டு அண்ணா ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தேங்க்யூ அண்டு நிவாஸ் நிவாஸ் வந்து சொன்ன மாதிரி தான் அவனுக்கு வந்து ஒரு நியூ ஸ்டார்ட் அது எக்ஸ்ட்ரானரியாக இருந்தது நான் வந்து இந்த பாட்டு கேட்டு நான் அவனுக்கு ஃபோன் பண்ண என்னடா பாட்டது ஆ அப்போ கேட்டு எனக்கு ரொம்ப இமோஷனாக ஆகிட்டேன் நான் எப்பறம் ஏன்னா நான் ஒரு தெரியலையே ஒரு ஒரு ஆர்ட்ன்றது அதுதான் செய்யும் நம்மளை வந்து பிரேக் பண்ணும் அவன் அவனுடைய மியூசிக் வந்து என்னை வந்து பயங்கரமாக பிரேக் பண்ணிச்சு நான் வந்து உடனே ஃபோன் பண்ணி அவன்கிட்ட வந்து நான் பேசுனேன் நான் அண்டு ஒரு எக்ஸ்ட்ரார்டினரி ஆர்டிஸ்ட் வந்து எல்லாேருக்கும் விசிபிளாக தெரிய ஆரம்பிச்சிருக்காரு இந்த படத்துல இருந்து நிச்சயமாக வந்து உங்களுக்கு இன்னும் பெரிய வாய்ப்புகள் கிடைக்கும் அண்ட் இந்த படத்தில் பைசன் படத்தில் ஒத்துழைத்த எல்லாருக்குமே வந்து என்னுடைய பெரிய நன்றிகள் அண்டு நீளம் நீளமோட நீளம் ப்ரொடக்ஷன் அண்டு நீளம் ஸ்டுடியோஸ் ரெண்டுமே வேறு வேறு கிடையாது நாங்கள் ரெண்டு பேரும் அண்டு அதித்தியும் நானும் ஒன்று சேர்ந்து நீலம் ஸ்டுடியோஸ்னு ஆரம்பித்தோம் இதில் நிறைய படங்கள் பண்ணுறதா இருக்கிறோம் அண்டு இதோட இந்த நீலம் ஸ்டுடியோஸில் நிறைய பேர் எங்கள் கூட சேர்ந்து ஒர்க் இருக்காங்க இவங்களுக்கு எல்லாருக்குமே என்னுடைய நன்றிகள் ப்ரொடக்ஷன் மேனேஜர்ஸ் அண்டு வந்து ஈபி அண்ட் காமராஜ் நிறைய பேர் இங்கே இருக்கிறீங்க அண்டு விபிஆர் அப்புறம் யார் இருக்குது ஓகே யாரெல்லாம் இருக்கிறீங்க எல்லாருக்குமே நன்றி ரொம்ப ரொம்ப நன்றி அண்ட் மாரி செல்வராஜ் உன்னுடைய பயணம் இன்னும் எனக்கு எப்பவுமே பாபா சாஹ் அம்பேத்கர் தான் என்னுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு வழிகாட்டி அவர்தான் தான் வேறு யாருமே கிடையாது நான் எப்பவுமே அவர் யோசிப்பேன் ஏன்னா நல்லா யோசிச்சு பாருங்களேன் இந்த இந்திய சமூகத்தில் ஒட்டுமொத்த இந்திய மனமும் ஒருவரை வெறுக்கிறது அவரை வந்து பழி சொல்லுது ஆனால் இந்த பழி சொல்லக்கூடிய இந்த மக்களை வெறுக்காமல் தன்னுடைய வாழ்க்கையை இந்த மக்களுக்காகவே அர்ப்பணித்தவர் தான் பாபா அம்பேத்கர் ஸோ அவர் வந்து காஸ்ட் டிவைடுனால் இவ்வளவு பாதிப்பு பட்டாலும் எவ்வளவு நெருக்கடிகளை சந்தித்தாலும் ஒருபோதும் இந்திய மக்களை இந்த இந்தியாவை அவர் கைவிட்டதில்லை அவர்களை இந்த மக்களை வந்து அவர்களை வழிபடுத்த அதாவது நெறிப்படுத்தணும் சரிப்படுத்தணும்னு சொல்லிட்டு தன்னுடைய கடைசி நொடி வரைக்கும் வந்து உழைத்தவர் பாபா அம்பேத்கர் அவர் ஒரு காலமும் இந்த மக்கள் கொடுத்த வெறுப்பை வெறுப்பாக திருப்பி கொடுக்காம அது என்ன பண்ணுறாருனா அவர்களுடைய மக்களுடைய அந்த வெறுப்பை அழிக்கக்கூடிய ஆற்றலை தன்னுடைய தனக்கு ஒரு சக்தியாக மாற்றி கொண்டு மக்களை நெறிப்படுத்தக்கூடிய தத்துவத்தை உருவாக்கிட்டு போயிருக்காரு ஸோ அவர் தான் என்னுடைய வழிகாட்டி அந்த வழிகாட்டியை போ அவரு அந்த வழியில் நான் இருக்கிறேன் அப்படின்றதில் வந்து என்னுடைய எனக்கு வந்து ரொம்ப மிக பெருமையாக இருக்குது அண்டு ரொம்ப சந்தோஷம் உங்களை எல்லாரும் நான் சந்திச்சதில் அண்டு எங்கள் திரைப்படத்தை எங்களோடு சேர்ந்து ரிலீஸ் பண்ணுற ஃபைவ் ஸ்டார் செந்தில் என்ன அவர் எனக்கு அறிமுகப்படுத்தின வந்து நந்தகுமார் அண்ணா அண்டு வந்து ஜெகநாபா ஃபிலிம்ஸ் அண்டு அவர் அறிமுகப்படுத்தின போஸ் அண்ணா இவங்க எல்லாருக்குமே வந்து என்னுடைய நன்றிகளை தெரிஞ்சுக்கிறேன் அண்டு யாக்கி யாக்கிய பாய் அவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிஞ்சுக்கிறேன் நெட்ஃப்ளிக்ஸ்க்கு வந்து என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அண்டு சந்தோஷ் இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறீங்க தேங்க் யூ தேங்க்ஸ் லாட் நான் படப்படனே அப்படியே பேசுவேன் இதுதான் நான் தேங்க் யூ ரொம்ப நன்றி ஜெய்வி